Hello friends, welcome back to my YouTube channel. இன்று ஏப்ரல் 21, 2025ஆம் ஆண்டு ஒரு சவரன் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 72,000-த்தை கட் பண்ணி மேலே போயிருக்கு. வெள்ளி 1 ரூபாய் ஏறி 111 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இனி நாளை, அதாவது ஏப்ரல் 22, 2025ஆம் ஆண்டிற்கான தங்கம் விலை பற்றி பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோடு என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கடந்த 3 நாட்களாக மார்க்கெட் லீவு. ஸோ நான் அதனால தான் கோல்டு சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போடலை. So good Friday, Saturday, Sunday தாண்டி இன்றைக்கி மார்னிங் மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே நான் காலையில் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். இன்றைக்கான தங்கம் விலை 72,000 கட் பண்ணும் அப்படின்னு. ஸோ அதே கால்குலேஷன் படி பார்த்தீங்கன்னா 72,000 கட் பண்ணி இன்னும் கொஞ்சம் மேலே போயிருக்கு. இதன் மத்தியில் இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்கன்னா நாளைக்கான கோல்டு ரேட்லேயும் திரும்ப ஒரு ஹப்பு தான் இருக்குது. கோல்டு குறித்த சப்ஜெக்டில் வெவ்வேறான டிஸ்கஷன்ஸ், அனாலிசிஸ் வந்து முன்னெடுத்து வச்சாங்க. அதில் சில வாரங்களுக்கு முன்பதாக அதிகமாக பேசப்பட்ட ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 38% கோல்டு ட்ராப் ஆகும் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் சில வாரங்களுக்கு முன்பதாக ரொம்ப ஒரு பீக் வைரல் டிஸ்கஷனாக இருந்துச்சு. அந்த டைமில் கோல்டும் கொஞ்சம் இறங்கி தான் வந்துச்சு. அந்த இறங்கிக்கிட்டு இருக்க டைம்லேயே நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது கோல்டு வந்து ஆல்ரெடி ஜான் டு மார்ச்குள்ளாவே ஒரு பெரிய ஆல் டைம் ஹை வச்சிருச்சு. இருந்தாலும் அது இப்போதைக்குள்ள அந்த இறக்கம் வந்து ஒரு டெம்பரரியான ஒரு இறக்கம் தான். அது சீக்கிரமாகவே குவிக்காகவே அதை எடுத்து வச்ச ஆல் டைம் ஹை ரேட்டை கட் பண்ணி சீக்கிரம் மேலே போகும்னு ஒரு நான் என்னுடைய கருத்துக்கள் அந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஆனால் நிறைய டிஸ்லைக் வந்துச்சு அந்த வீடியோவுக்கு. ஒருவேளை கருத்துக்களில் முரண்பாடு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நான் அந்த வீடியோ போட்ட டைம்லேருந்து இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 3000க்கு மேலே ஒரு சவரன் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அண்ட் அகைன் இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆன டைம்லேருந்தே கோல்டு திரும்ப அப்பில் தான் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து மார்னிங் ஒரு டைம் கோல்டு இன்க்ரீஸ் ஆச்சு. ஆனால் மத்தியானத்துக்கு மேலேயும் திரும்ப இன்க்ரீஸ் ஆகிருக்க வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா அவ்வளோத்துக்கு ராக்கெட் வேகத்தில் கோல்டு போயிட்டு இருந்துச்சு. அவர் இன்னும் வந்து இறங்கி வரல, இன்னும் பறந்து தான் போயிட்டுருக்காரு. இன்றைக்கி வந்து ரொம்ப வேகத்தில் போயிட்டுருக்காரு. ஸோ இப்போது இந்தியன் டைம் நைட்டு 7:45 ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட்டில் கிராமுக்கு 80 ரூபாய் முதல் 150 ரூபாய் வரை இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு 7:45 ஸ்டேட்டஸ் தான். நம்மளுடைய மார்க்கெட் நாளை காலையில் 10 மணி போல் ஃபிக்ஸ் ஆகும். இடைப்பட்ட நேரங்கள் ஏதாவது முக்கியமான அறிவிப்புகள், இது முக்கியமான மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய கோல்டு ரேட்லேயும் அப் அண்ட் டவுன் இருக்கும். அப்படி ஏதாவது முக்கியமான அப்டேட் ஏற்பட்டுச்சுன்னா நாளை காலையில் ஒரு குட்டி ஷார்ட்ஸ் ரெடி பண்ணி போடுவேன். ஸோ நீங்கள் மார்னிங் ஒரு என்ன சேனல் நீங்கள் மானிட்டர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இதே போல் மேலும் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.